முன்னொரு காலத்தில் யானை வடிவம் கொண்ட கயாசுரன் என்னும் ஓர் அசுரன் நான்முகனை நோக்கித் தவம் செய்து அழியாத வலிமை, வாழ்நாள், செல்வம் முதலிய பல வரங்களைப் பெற்று மூன்று உலகங்களிலும் சுற்றித் திரிந்து எல்லோருக்கும் துன்பம் செய்து வந்தான். திசைக்காவலர்களை விரட்டினான். இந்திரன் ஏறிச் செல்லும் ஐந்தாவதத்தின் வாலை பிடித்துச் சுழற்றி எறிந்து இந்திரனும் தேவர்களும் புறங்கொடுத்து ஓடச் செய்தான். தேவர்களும் முனிவர்களும் மற்றுமுள்ளோரும் பெருநடுக்கம் கொண்டு சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் காசிப்பதியில் அடைக்கலம் புகுந்தார்கள். கயாசுரன் தான் பெற்ற வரங்களெல்லாம் சிவபெருமான் முன்னம் நில்லாது என்பதை அறவே மறந்தும் தன் வெற்றியிலும் வலிமையிலும் செருக்குற்றும் சிவபெருமான் கோயில் கொண்டிருக்கும் காசிப்பதியில் அடைக்கலம் புகுந்தவர்களையும் கொன்று சிதைக்கும் கொடிய நோக்கத்துடன் யானையின் வடிவு கொண்டு திருக்கோயிலின் முன்பு சீற்றத்துடன் சென்று இடிபோலப் பெருமுழக்கம் செய்தான். அடியவர்களுக்கு அரணாகிய சிவபெருமான் கண்டார் நடுங்கும் தோற்றத்துடன் கயாசுரன் முன் தோன்றினார். முடிவு நெருங்கியபடியால் சிவபெருமானுடனும் போர் செய்வதற்காகத் துடித்து ஓடினான். சிவபெருமான் திருவடியால் உதைக்கப் பெற்று பதைபதைத்து கீழே விழுந்தான். அவ்வாறு விழுந்த கயாசுரனாகிய யானையின் தலையை ஒரு திருவடியாலும் தொடையை மற்றொரு திருவடியாலும் மிதித்துக் கொண்டு திருக்கைகளின் நகங்களால் முதுகில் கிழித்து நான்கு கால்களும் பக்கங்களில் பொருந்தும்படி தோலை உரித்தார். இதைக் கண்டு உமையம்மையும் நடுங்கினார். பெருமானின் உக்கிரத் திருமேனியின் பேரொளியில் உயிர்களின் கண்கள் பார்வையை இழந்தன. ஒளியின் கொடுமையை குறைத்து உயிர்களின் கண்ணொளி மயக்கத்தைப் போக்கத் திருவுளங்கொண்டு உரித்த யானை தோலை திருப்புயத்தின் மேல் போர்த்து தன் கடு ஒளியை மாற்றினார். கயாசுரன் அழிந்தது கண்டு மூவுலகும் பெருமகிழ்ச்சியடைந்து சிவபெருமான் திருவருளை போற்றி வாழ்த்தின.